வணக்கங்க. இன்னைக்கு நாம vadacurry எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். பருப்பு நல்லா ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க கடலை பருப்பை. அது நல்லபடியாக ஊறின உடனே நல்லா பெருசாக நல்லா ஊறி இருக்கும். அப்போ ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்ச பருப்பு வந்து ரொம்ப பருப்பு பருப்பாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் மசிய தான் இருக்கணும். ரொம்பவும் மசியக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஆகணும்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்ச உடனே கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம் எண்ணெய். கொஞ்சம் காஞ்சதும் பருப்பை வந்து அந்த பருப்பை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும். ரொம்பவும் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்து அதை எடுத்து தட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேவையான பொருள்லாம் பார்க்குறோம். அதே எண்ணெயில் மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்குங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டுருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து கொஞ்சம் வதங்கி வந்தோடனே 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருக்கு. இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுலேயே வந்து இந்த பிரியாணி மசாலா இருக்கும், ஆச்சி பிரியாணி மசாலான்னு விற்கிது. அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதை தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்ச உடனே இந்த நம்ம போட்டு வச்சுக்கோம் இல்லையா எண்ணெயில், அந்த பருப்பு உருண்டைகளை தூக்கி நல்லா கொஞ்சம் நிறைய மசிச்சுட்டு கையிலேயே மசிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நிறைய இழுக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இல்லைன்னா திக்காவும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். நல்லா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா ட்ரை ஆச்சு. அந்த நேரத்துல நம்ம தனியா எடுத்து வச்சுக்கோம் இல்லையா கடலை மாவு அந்த பருப்பை, அதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இந்த வடைக்கறியில நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டா அது இன்னமும் நல்லா சேர்ந்து இருக்கும். நல்லா தனித்தனியா இருக்காது உங்களுக்கு. தனித்தனியா இல்லாம அந்த வடைக்கறியோடு சேர்ந்து வரும். இன்னமும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க, இன்னைக்கு vadacurry முடிஞ்சது. இந்த வடைக்கறியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.